அருமை நட்புகளுக்கும் உறவுகளுக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை நான் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. இப்போ திருக்குறள் நம்ம வாய்மை அதிகாரம் பார்த்து கொண்டு வருகிறோம். வாய்மையுடைய சிறப்பு எல்லாரும் அறிந்த ஒன்றாகும். எனக்கு தெரியலன்னு நம்மளால சொல்ல முடியாது, தவிர்க்க முடியாது. அதனுடைய பலன்கள் எவ்வளவுன்னு நமக்கு தெரியும். ஆனால் இதை நீ தொடர்ந்து கடைப்பிடி அப்படின்னு சொல்லும்போது சில சமயங்களில் நம்மால் அதனை கடைப்பிடிக்க இயலாது. எப்போ தர்ம சங்கடமான நிலைன்னு சொல்கிறோம் இல்லையா, சில சமயங்களில் நமக்கு தெரிந்தவர்கள் நல்லது செஞ்சிருப்பாங்க, ஆனால் தவறான சந்தர்ப்ப சூழ்நிலை போய் சிக்கிக்குவாங்க. அந்த டைமில் நம்ம பொய் சொல்லணும், உண்மை சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி காரணங்கள் இருக்கும் பொழுது நாம் பொய்களை கூறினால் அது தவறு எதுவும் இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அப்படிப்பட்ட வாய்மை என்ற குணத்தினை நாம் மேற்கொண்டால் வாழ்வில் எல்லா நலன்களுமே நமக்கு நிறைவாக கிடைக்கும் என்கிறது வள்ளுவர். இப்ப குறளுக்கு போலாம், சரியா? பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறனும் தரும். பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறனும் தரும். உண்மையை ஒருவன் விரும்பி மேற்கொண்டு தன்னுடைய குணத்தில் ஒன்றாக பதித்து அதன் வழியே தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி சென்றால் அவனுக்கு மிகுந்த புகழ் உண்டாகும். அவனை எல்லோரும் போற்றுவார்கள், எல்லோரும் வணங்குவார்கள். ஏன்னா உண்மைக்கு வலிமை மிகவும் அதிகம் இல்லையா? ஒரு பொய் சொல்ல போறோம்னு சொன்னா நம்மளால தொடர்ந்து பொய் சொல்லணும்னா அதுக்கு மேல அதுக்கு மேல அதுக்கு மேல பொய் சொல்லிக்கிட்டே போகணும். ஆனா உண்மை என்று வரும் பொழுது ஒரே ஒருவர் நம்ம என்ன சொல்றோமோ அது மட்டும்தான் நிலைத்து நிற்கும். அதை நம்மளால மாத்தியே சொல்ல முடியாது இல்லையா? உண்மைக்கு ஒரே ஒரு முறைதான். ஆனால் பொய்க்கு பல முகங்கள் உண்டு. அதுவும் நம்ம பார்க்கலாம். ஏதாவது ஒன்று தப்பு தவறாக சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், அந்த பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொன்று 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 குட்டி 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 பொய்யா சொல்லும்பொழுது நமக்கே சிரிப்பு வந்துடும் நம்ம செய்யறது. ஏன்னா தப்பிக்க முடியாது, கடைசியில் உண்மையை நம்மளே உளறிடுவோம். இதுதான் உண்மையுடைய உண்மையான முகம். அதை நம்ம மறைக்கவே முடியாது. இன்னைக்கு வேணா நினச்சிக்கலாம் நான் பொய் சொல்லிட்டேன், ம் நடக்கவே நடக்காது. நாளைக்கு என்ன அந்த உண்மை முகம் தெரியும் பொழுது நம்மளுக்கே நம்மளை பார்த்து அசிங்கமாக இருக்கும், அப்படியே தலை குனிகிற மாதிரி இருக்கும். ஆகதான் என்ன பண்ணணும், உண்மையை நாம் பேச வேண்டும், அதனை நாம் கடைபிடிக்க வேண்டும். வாழ்க்கையின் நல்ல நெறிமுறைகள், ஒழுக்க நெறிமுறைகளில் இதுவும் ஒன்று என்பதனால் அதனை நாம் கடைபிடித்தல் என்பது அவசியமாகிறது. அதனால் நாம் வாய்மையை மேற்கொள்ள வேண்டும். இந்த குறள்ல வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்றாரு பார்க்கலாம்.
பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லாரனும் தரும். ஒருவன் பொய் கூறாமல் உண்மையை மட்டுமே தன் வாழ்நாளில் கடைபிடித்து வந்தால் அவனுக்கு எப்பொழுதுமே நிலையான புகழ் கிடைக்கும் இல்லையா? இது உண்மைதான். அப்போ இதனுடைய உண்மையான பலன் என்ன? புகழ்னு சொல்லிட்டீங்க, என்ன அப்படின்னா, பல்வேறு விதமான நல்ல அறங்கள் இருக்கின்ற இல்லையா, அறச்செயல்கள், அத்தனைக்கும் ஒரு பெருமை உண்டு, அத்தனைக்கும் ஒரு மரியாதை உண்டு, அத்தனைக்கும் ஒரு மதிப்பும் உண்டு. எல்லா அறங்களின் சிறப்பையும் இந்த வாய்மை என்ற ஒரு நல்ல குணத்தை நாம் கடைபிடிப்பதால் அது நமக்கு தருகிறது. வாய்மை என்ற ஒற்றை சொல் அனைத்து அறன்களின் நற்பலன்களையும் நமக்கு ஒருங்கே அளிக்கிறது என்கிறது வள்ளுவம். நன்றி. நாளை சந்திக்கலாம்.